ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயங்க. அதாவது நம்ம சின்ன வயசுலேருந்து எல்லாருமே வந்து திருநீர் போட்டுக்கிறோம், குங்குமம் வச்சுக்கிறோம், சந்தனம் வச்சுக்கிறோம், செந்தூரம் வச்சுக்கிறோம். கோவிலுக்கு போனால் பொதுவாக அங்க பிரதட்சணம் பண்ணுறவங்கள நிறைய பேர் பார்ப்போம். கோவிலுக்கு போனால் மணியை வந்து எல்லாருமே அடிப்போம். அதாவது ச சாமியை கும்பிடும்போது அதாவது கொஞ்ச நேரம் வந்து உக்காந்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க கோவிலில். இது எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா பின்புலமாக நிறைய விஷயங்கள் அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆதி காலத்தில் நம்மளுடைய பண்டைய தமிழர்கள் அப்படின்றவங்க வந்து சாதாரண விஷயங்க கிடையாதுங்க. அவங்க பண்ண ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு பொருளுக்குள்ளேயும் ஒரு மறைபொருள் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்பவா போகிறீங்க? கண்டிப்பாக ஆச்சரியமூட்டுற விஷயமா தாங்க இருக்கும். அதாவது நெத்தியில் பொதுவாக வந்து திலகம் விட்டுட்டு போவோம், நெத்தியை வெறுமனே வைக்காத அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பொதுவாக அந்த அதாவது ரெண்டு கண்களில் வந்து புருவங்கள் இருக்கு இல்லையா, இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சக்கரங்கள் அப்படின்னு சொல்கிற ஆக்னை சக்கரம், அதாவது மூன்றாவது கண் வந்து ஒளிஞ்சிருக்க ஒரு பகுதியாக சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த இடத்த வந்து தினமும் நம்ம ஒரு ஒரு தடவையாவது தூண்டி விடணும் அப்படின்றதுக்காக தான் பெரியவங்க வந்து பக்தி ரீதியாக இப்படியாவது சொல்லுவோம் அப்படின்றத வந்து நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதாவது அந்த இடத்த தூண்டும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூளை சுறுசுறுப்பாக காலையிலே உங்களுக்கு இயங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியவங்க நிறைய பேர் பார்த்துருப்போம். இந்த கவர்மெண்ட் வேலைக்கு போகிறவங்க பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து இதுக்கு வெக்கப்படுறதோ கூச்சப்படுறதோ இந்த காலம் மாதிரிலாம் கிடையாதுங்க. அதாவது நெத்தியில் காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு மங்களகரமாக விபூதியோ இல்லை குங்குமமோ சந்தனமோ செந்தூரமோ கண்டிப்பாக அதை போடாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ டேரெக்டாக நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். அதாவது திருநீர் எதுக்கு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆன்மீகத்தை தாண்டி சயின்ஸில் உங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூளை சோர்வாக இருக்கும் இல்லையா, காலைல மூளை சோர்வாக இருக்கிறதையும் நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்லப்படுறதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த திருநீர் வந்து உறிஞ்சி வெளியேற்றி விட்டுருங்க. ஸோ அதில் அவ்வளோ ஒரு மெடிக்கல் விஷயங்கள் இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்துக்கிட்டேன் குங்குமம். குங்குமன்றது பொதுவாக என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கிருமி நாசினி அப்படின்னு சொல்லலாம். அதாவது குங்குமத்துக்குள்ளே வந்து மஞ்சள் இருக்குது, சுண்ணாம்பு இருக்குது, படிகாரம் இருக்குது. இதெல்லாம் இருக்கும்போது இது பார்த்துக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே ஒரு ச சயின்டிஃபிக்கலாக சொல்லணும்னா இது ஒரு பியூர்லி வந்து ஆன்டிபயோட்டிக்னு சொல்லலாம், கிருமி நாசினின்னு சொல்லலாம். மூணாவது சந்தனம். சந்தனம் எதுக்காக பொதுவாக வச்சுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அதிகமான உடல் சூடு இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அது குளிர்ச்சியை வந்து நேரடியாக உங்களுக்கு வந்து கொண்டு போய் கொடுக்குங்க. ஸோ அது மட்டுமே இல்லாமல் அங்க பிரதட்சணம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈரம் படிய, அதாவது உடம்பு ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தண்ணி ஊற்றி உடம்பு ஃபுல்லாக ஈரமாக்கிட்டு அங்க பிரதட்சணம் பண்ணும்போது அங்கே அந்த கோவிலுக்குள்ளே வச்சிருக்க அந்த சக்திகள் இருக்கு இல்லையா, அந்த சக்திகள் எல்லாமே உடல் வந்து உள்வாங்கி எடுத்துக்கிட்டு வருதுங்க. ஸோ இது மட்டுமே இல்லாமல் பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் இப்போ சொன்ன மாதிரி கோவிலில் மணி வந்து பொதுவாக நம்ம எல்லாருமே அடிப்போம். அது எதுக்கு, என்ன ஏது, அந்த காரணத்தெல்லாம் தாண்டி அதோட உண்மை தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய மனம் வந்து எப்போவுமே அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மனம் மனத்தை வந்து ஒன்று சேர ஒரே இடமா கொண்டாந்து வைக்கிறதுக்காகவும் மூளை சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்காகவும், அது மட்டுமே இல்லாமல் பொதுவாக ஒரு மணி எப்படி செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு உலோகங்கள் அப்படின்னு சொல்கிற விஷயங்களை வந்து மிக்ஸ் பண்ணி தாங்க ஒவ்வொரு மணியும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது மூலியமாக அடிக்கும்போது என்னென்னா நம்மளுடைய சக்கரங்கள் எல்லாமே தூண்டப்படுது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, magnesium, zinc, calcium, nickel, chromium அப்படின்ற உலோகங்கள் எல்லாமே வந்து பயன்படுத்தி தாங்க இது வந்து இந்த ஒரு ஒரு கோவில் ஆலயத்தில் இருக்க மணிகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. அது மட்டுமே இல்லாமல் சயின்ஸ்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த உலோகங்களை பயன்படுத்துறது தான் அறிவியல்னே பொதுவாக சொல்லுது, சயின்ஸுன்னே சொல்லப்படுது. ஸோ அது மட்டுமே இல்லாமல் கோவிலில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த செம்பு, வெள்ளி, பித்தளை, தங்கம் இதெல்லாம் சேர்த்து தாங்க காப்பு கட்டி கோர்த்து வச்சுருப்பாங்க. அதாவது கோர்க்கப்பட்டிருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த உலோகங்களில் வந்து இயற்கையாகவே இயற்கையிலேருந்து பிராண சக்தியை வந்து அது எல்லாமே உள்வாங்கி வச்சுருக்கும். ஏன்னா எப்பேற்பட்ட எவ்வளவோ நேரம், அதாவது காலையிலேருந்து இரவு முழுக்க இருபத்தி நாலு மணி நேரமும் இதில் இயற்கை சம்மந்தமாக எவ்வளவோ காற்றடிக்கலாம், புயல், மழை அப்படின்ற மாதிரி இயற்கையோட சக்திகள் எல்லாமே அதில் வந்து ஒன்று கூடியிருக்கும். அந்த சக்திகளை வந்து அந்த பிராண சக்தியை வந்து உள்வாங்கி நம்ம எடுத்துகிட்டு போகிறதுனால நம்ம உடலுக்கும் ஆரோக்கியம், நம்மளோட சிந்தனைக்கும் ஆரோக்கியம், நம்மளுடைய மூளைக்கும் ஆரோக்கியங்க. அது மட்டுமே இல்லாமல் பொதுவாக இந்த கோவில் ஆலயம் அப்படின்றதே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கான்ட்ரவர்ஷியலாக ரொம்ப டீட்டெயிலாக நான் போவேணான்னு நினைக்கிறேன். இந்த கோவிலுக்கும் ஆலயத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட வித்தியாசம் இருக்குங்க. பொதுவாக நம்ம கோவில் ஆலயம் எல்லாமே ஒன்று தான் நினைப்போம். அதாவது கோவில் அப்படின்னா என்னென்னா, கோ அப்படின்றது வந்து அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அதாவது மன்னர்கள் மனிதர்களாக மனிதர்களாக அதாவது சராசரி மனிதர்களாக வாழ்ந்து நல்ல ஒரு விஷயங்களை பண்ணி இந்த ஊருக்கே நல்லது செஞ்சு, அதாவது பொதுவாக சொல்லணும்னா நம்மளுடைய முன்னோர்கள்னு சொல்லலாம், இல்லை குலதெய்வங்கள்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு நிலையில் போயிட்டு நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு மனிதர்களாக அங்கேயே சமாதி ஆனவங்களுக்கு மேலே தாங்க அந்த காலகட்டங்களில் வந்து கோவில்கள் எழுப்பப்பட்டது. அது மட்டுமே இல்லாமல் ஆலயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா நன்காடு, நடக்காடு அப்படின்னு சொல்கிற, அதாவது இடுக்காடு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதுக்கெல்லாம் மேலே தான் கட்டப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இது மட்டுமே இல்லாமல் பொதுவாக கொடி மரம்னு ஒன்று, ஒரு ஒரு கோவில்லையும் போனீங்கன்னா கொடி மரத்தை பார்க்காமையோ கொடி மரத்தை கும்பிடாமல் யாருமே பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த கொடி மரம் அப்படின்றது வந்து அது என்ன விஷயத்தை நம்மளுக்கு கருத்தை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சியில் உள்ள மூணு பாகமாக பிரிஞ்சிருக்கும். அதாவது அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உச்சியில் வந்து மூணு பாகமாக பிரிஞ்சிருக்கும் இல்லையா? அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உயிர், ஆன்மா, ஆவி. இந்த மூணு நிலையும் வந்து இருக்கக்கூடியவங்கள தான் வந்து நம்ம வணங்குற ஒரு விஷயமா இருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் கோவிலேருந்து வீடு திரும்புறதுக்கு முன்னாடி கூட கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போங்க அப்படின்வாங்க. அது வந்து அந்த அந்த சக்திகளை நம்ம உடலில் எடுக்கிறது மட்டுமே இல்லாமல் பொதுவாக இந்து முறைப்படி சொல்லுவாங்க தேவ தூதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேவ தூதர்கள் வந்து நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ இவங்க வேண்டுதல் உண்மையாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடியே வருவாங்க அப்படின்றது கூட ஐதீகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு புதுசாகவும் ஒரு சுவாரஸ்யமாகவும் ஒரு வித்தியாசமாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன் என்னோடய மனதளவில். ஸோ உங்களுக்கும் இது எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் இமீடியட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சர்க்கிளில் உங்கள் எல்லாருக்கும் இந்த விஷயத்தை வந்து பாஸ் பண்ணுங்கள். நீங்களும் இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டது உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. And thank you every one. நன்றி நன்றி நன்றி.